கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். எப்போதுமே நீதிமொழிகள் அறிவுரையின் வார்த்தைகளாகவே அமைகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்திலே பெற்றோர்களுக்கு பிள்ளையை எப்படி நடத்த வேண்டும் என்ற வார்த்தையை சாலமோன் அவர்கள் இங்கு பகிர்ந்திருக்கிறார். தொடக்கத்திலே பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டிய காரியத்தை போதித்து விட்டால் அது முதிர் வயதிலும் அது பிரதிபலிப்பும் பிரதிபலிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. பழமொழி சொல்வார்கள், ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? எப்போதுமே சிறு வயதில் விதைத்து விட்டால் அது ஐம்பது வயதானாலும் சரி, அறுபது வயதானாலும் சரி, அந்த சிறு வயதிலே கற்றுக்கொண்டதுதான் பிற்காலத்தில் அது பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழி அது ஆண்டவருடைய வார்த்தையிலே நடத்துகின்ற பாதையிலே பிள்ளைகளை நடத்த வேண்டும். ஆலயத்துக்கு செல்வதிலே நடத்த வேண்டும். ஆலயத்துக்கு செல்வது மட்டுமல்ல, அந்த ஆராதனை ஒழுங்குமுறையை பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்திலே ஜெபத்திலே வழிநடத்த வேண்டும். இப்படி ஒழுக்கமான காரியங்களில், பேச்சுகளில், செயல்களில், நல்ல பண்புகளில் பிள்ளைகளை துவக்கத்திலிருந்து வளர்த்து விட்டால் அது பிற்காலத்திலே அந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும் கவனிக்கக்கூடிய ஒரு பண்பை பெறுவார்கள். அதை தான் இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்த வேண்டும். அது முதிர் வயதிலும் அந்த சிறு வயதிலே கற்றுக்கொண்டதை அவன் விடாதிருப்பான் என்று அந்த வசனம் நிறைவு செய்ய நிறைவு செய்கிறது. ஆனால் கிறிஸ்தவ மக்களாகிய குடும்பங்களாகிய பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளை எப்படி நடத்துகிறோம்? நம்மை நாமே பார்த்து கேள்விகளை கேட்டுக்கொள்வோம். நம்முடைய பிள்ளைகள் ஆலயத்தின் காரியங்களிலே நடத்தப்படுகிறார்களா? வேதத்திலே நடத்தப்படுகிறார்களா? ஜெபத்திலே நடத்தப்படுகிறார்களா? இதெல்லாம் நாம் கேள்வியில் கேட்டு இந்த வசனத்திலே அந்த சிறு வயதிலே விதைக்க வேண்டிய நல்ல விதைகளை, நல்ல பண்புகளை சிறு பிள்ளைகளுக்கு விதைப்போம். அது முற்காலத்திலே முதிர் வயதிலே அது அறுவடையாக மாறும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.